பேசாமல் மூடிட்டு வந்து வீட்டில் தூங்கிருக்கலாம் கிணறு போய் குளிக்கலான்னு வந்து செயின் காவ வாங்கிடுச்சு மக்களே என்ன சொல்கிறதுன்னு தெரில என் தம்பி இது போன வருஷம் செயின்னு எனது இப்போ ஒரு செயின்னு அப்போவே ஒரு மோதிரம் எல்லாமே நாசமாக போச்சுங்க யாராச்சும் தேடி கண்டுபிடிச்சி கொடுங்க ஆயிரத்தி நூறுரூவா கொடுத்துறேன் ஒரு மட்டன் பிரியாணி வாங்கி கொடுத்துறேன் கரெக்டாக எக்ஸாக்டா இது கீழே அப்படியே கீழே அந்த மோட்டர் கீழே இருக்கும் ஒரு பெரிய மரத்தடியில் உட்காந்து என்ன பண்ணுறதுன்னு பார்க்குறீங்க குழந்தைகளுக்கு கண் காண்டி வைக்கிற வேங்க பால் போட்ட எப்படி இயற்கையான முரல எடுக்கலாம் தாங்க போயிருந்தோம் நம்ம தோட்டத்திலயும் பக்கத்துலயும் எங்கேயுமே வேங்க மரம் இல்ல அதனால பக்கத்துல அந்த காட்டுல போய் அங்க எங்கேயும் தேடி பார்த்துட்டு ஒரு வயதான வேங்க மரம் பார்த்து கண்டுபிடிச்சுங்க ஏன்னா சின்ன மரத்துலலாம் பால் வரும் ஆனா அந்த அளவு திக்கா இருக்காது தாங்க பெரிய மரமா சூஸ் பண்ணோம் அங்க போய் கொஞ்சம் கிளீன் பண்ணிட்டு நம்ம கொண்டு போன கோடைய வச்சு கொஞ்சமா வெட்டி விட்டோம் அதுக்கப்புறம் ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு சொட்டு சொட்டா வர ஆரம்பிச்சுங்க இதுல ரொம்ப குறைவாவே வர்றதுனால பக்கத்துலயும் கொஞ்சம் பட்டையை ஓரிக்க ஆரம்பிச்சுங்க மரத்தை வெட்டி கூடாது அதோட பட்டையை மட்டும் தாங்க எடுத்துடணும் அதுல கொஞ்சம் வேகமாவே வர ஆரம்பிச்சிருச்சு நாங்களும் கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரமா காத்துறது ஒரு நூறு மணி கிட்டத்தட்ட எப்படி எடுத்துட்டோம் இதுவே போதுமான அளவு தான் அதுக்கப்புறம் அதுல வர பால் எடுத்து நம்மள நெத்தில ஒண்ணு வச்சுட்டு கிளம்பிட்டோம் நாம நிம்மதியா தங்குற ஒரு மெத்தைக்கு பின்னாடி எவ்வளவு பெரிய உழைப்பு தெரியுமா எப்பமே கைட்டா தாங்க இருக்கும் அதுல ஒண்ணு வாது பக்கம் மாத்தா கயிறு போட்டு கைத்திலயே தொங்கி ஏறுவீங்க இல்ல வாத்துல கயிறு போட முடியாது பக்கத்து மரத்துல ஏறி அதுல கயிறு போட்டு கைத்திலயே தொங்கிட்டு தாங்க போனோம் இது ரொம்ப கொஞ்சம் சிரமம் தான் ஆனா அப்படிதாங்க போனோம் இந்த மரத்துல இருந்து நான் நிக்கிறதுக்கும் சரி மட்டும் கிட்டத்தில ஒரு அறுபது எழுபது அடி வைட்டு இருக்குங்க எந்த பாக்குறதுக்கு ஒரு பக்கம் பயமா இருந்தாலும் ஆனா வியூ பார்த்தா உண்மையிலேயே சூப்பரா இருக்கேன் மரத்துல ஏறுறது ஒரு பக்கம் இருந்தாலும் அதோட காய்கள்ல பாத்தீங்கன்னா எறும்பு இருக்கும் அதை தடுக்கிறதுக்கு நம்ம ஆல்ரெடி மருந்து கொண்டு போயிருப்போம் அப்படியுமே வந்து கடிச்சுட்டு தாங்க இருக்கும் அந்த எறும்பு கடியெல்லாம் வாங்கிட்டு அப்படியே தாங்க நம்ம வேலை பார்த்தாகணும் நம்ம பிடிங்க விட்டு நல்லா கீழே விழுந்துரும் அதையும் மூட்டை போட்டு வச்சிருவாங்க நம்மள தாங்க சம்பந்து கொண்டு போகணும் இலவங்கி எப்பவுமே தான் இருக்கும் ஆனா அது ஓடோடுறதுக்குமே உண்மையில வீட்டா தாங்க இருக்கும் நம்ம ஏன் தலையில வீட்டு போகாம இந்த மாதிரி கொண்டு போறோம்னா பாரஸ்ட்ல எப்பயுமே கரட முரடா இருக்குங்க அதுல தலையில கொண்டு போனோம்னா தரையை பார்க்க முடியாது அதனால இந்த மாதிரி தாங்க கொண்டு போய் சேர்க்க முடியும் கஷ்டப்பட்டு ஒரு பெலா ஏறி பழத்தை புடிங்கி அது கீழே விழுந்து நஞ்சு போய் அதையே எடுத்து சாப்பிடுறீங்களா நான் சாப்பிட்டேனே பெலா ரெண்டு வகை இருக்கு ஒன்னு வரிக்க பழம் இன்னொன்னு கஞ்சி பழம் வரிக்க கீழே விழுந்தாலும் அந்த அளவுக்கு டேமேஜ் ஆகுது ஆனா கஞ்சி பழம் கீழே விழுந்தா அப்படி சப்பழிஞ்சு போயிருக்கு இது வந்து எங்க தோட்டம் கிடையாது இது எங்க பெரியப்பாவோட தோட்டம் அதனால இது என்ன வெரைட்டி தெரியலங்க நானும் பஸ்ட் பழத்தை புடிங்கி பார்த்தேன் அது பொம்பு மட்டும் கையில இருந்து பழம் கீழே விழுந்து போச்சுங்க அப்படியே கன்ஃபார்ம் பண்ணி கஞ்சி பழம் ரெண்டு ரெண்டாவது புடுங்க அதுவும் எப்படியோ தடுமாறி கீழே விழுந்து போச்சுங்க கீழே இறங்கி பார்த்தா ஒண்ணு ரொம்ப ரொம்பவே டேமேஜ் ஆயிருச்சு ஆனா ஒண்ணு பார்த்தா ஓரளவு நல்லா இருந்துங்க சரி இதை விட என்ன பண்றது அப்படின்னு நானே எடுத்து சாப்பிட்டு பாத்தீங்க ஏன்னா வரிக்கும் விட கஞ்சி போல உண்மையில டேஸ்ட்ல சரி ரொம்ப இனிப்பா இருக்குங்க நானே எடுத்து சாப்பிட்டு பார்த்தேன் கொஞ்சம் நூலெல்லாம் இருந்தாலும் சூப்பரா இருந்துச்சுங்க இடி தேங்காய் சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சுங்க நம்ம வீட்டு பக்கத்துல ஒரு தென்னை இருக்கு அந்த தினமரத்துல ஏறி பிளஸ் ஒரு தேங்காய் பறிச்சு போட்டு அல்லாத ஒரு காட்டுக்கு நானும் ஒரு தினம் பையன் கொண்டு கிளம்பிட்டேங்க அங்க போய் தேங்காய் ரெண்டா உடச்சிட கூடாது ஆனா உள்ள இருக்க தண்ணிய குடிக்கணும் அப்படின்னு உரிச்சு ஓட்டையை போட்டு உள்ள இருக்க தண்ணிய நல்லா புல்லா குடிச்சிட்டேங்க தனியா நல்லா சூப்பரா இருந்துச்சுங்க அதுக்கப்புறம் அதுக்கு தேவையான சக்கரையும் பொட்டுக்களையும் நம்ம ஆல்ரெடி அரைச்சு கொண்டு போயிருந்தோம் அது போடுறதுக்கு உண்மையில கொஞ்சம் கஷ்டமா தான் இருந்துச்சு நிறையாவே கீழே சிந்திச்சுங்க எல்லாருக்கும் உள்ள போட்ட பின்னாடி குடிச்சு வச்சு புள்ளா அடத்திட்டு வேலை பறந்து சாக்கிலேயே அங்க தீய வச்சு கொளுத்திட்டாங்க நம்ம கொண்டு போய் கொடுத்தோம் அவ அப்படியே தீய போட்டு கொஞ்ச நேரம் அங்கே கண்டு சுத்தி தெரிஞ்சாங்க அதுக்கப்புறம் வந்து பார்த்தா நல்லா வெந்த மாதிரி இருந்துச்சு எடுத்து ஒரு ஹாஃப் அன் அவர் ஆற வச்சுட்டுங்க எனக்கு ரொம்ப சூடா இருக்கும் ஆற வச்சுட்டு எடுத்து பார்த்தா நம்ம சுத்த நல்ல லேசா தாங்க கறி போச்சு ஆனா உள்ளே பிறகுன்னு பாக்கலாம்டு நாங்களும் ரெண்டா எடுத்து பாத்துங்க உள்ள சக்கரையும் பொட்டுக்களையும் நல்லா மிக்ஸ் ஆயிருச்சுங்க அதை எடுத்து சைடுல அப்ளை பண்ணி சாப்பிட்டு பார்த்ததுல அவ்வளவு சூப்பரா இருந்துச்சுங்க நீங்க சின்ன வயசுல இந்த மாதிரி சாப்பிட்டீங்களான்னு மறக்காம ஒரு கமான் மட்டும் மட்டி போங்க ஆப்பிள் பார்த்துருப்பீங்க ஆப்பிள் மாங்கா பாத்துருக்கீங்களா இங்க பாருங்க அதான் குண்டு குண்டு ஆப்பிள் மாதிரியே இருக்கா எங்க ஆப்பிள் மாங்கன்னு சொல்லுவாங்க ஒரு சின்ன மரம் தான் இதுல எப்பவுமே நிறைய காய்க்குங்க இந்த வருஷம் ஒழுங்கா பராமரிப்பதுனால அந்த அளவுக்கு பெருசா காய்க்கல ஆனா குளத்து இருக்க ஒண்ணு நல்லா பெருசு பெருசா இருக்கு உன்ன புடிந்து போயிடுமா இதை விட்டு எல்லாம் ஜோடியா இருக்கு இங்க இருக்கு பாருங்க இத புடிங்கிடலாம் பாருங்க எவ்வளவு பெருசா இருக்குன்னு எப்படி ரெண்டு நாள வளர்த்துறோம் ஒரே ஒரு மாங்காய் புடிந்து போனதுக்கு இப்படி ஒரு தண்டனையா எங்கள் ஊரில் மாங்காய் சீசன் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க எப்போயுமே திருடி திக்கிற மாங்காய் தான் சூப்பராக இருக்கும் அதனால ஆட்டை போலாம் கிளம்பி வச்சுங்க அங்க போய் ஒரு அஞ்சு நிமிஷம் கொஞ்சம் அவளை தான் கட்டி வச்சு தோலை உரிச்சிருவாங்க அதனால நாங்கள் போன நேரத்துக்கு ஒருத்தர் கூட இல்லைங்க உள்ள கோதாவளி இறங்கியாச்சுக்கே அங்க போய் பார்த்தா மரத்துல நல்லா பெரிய பெரிய காயா இருக்கேன் எந்த மங்காய் புடிக்கிறதும் தெரியல மாங்காய் பொறுத்தளவு பச்சை கூட லேசாக செவ்வந்துருதான் பார்க்க சூப்பரா இருக்கு மரத்துலயும் கிட்டே நாலஞ்சு மங்காய் நல்லா சேர்ந்துருச்சுக்கேன் ஆனா எனக்கு தேவையானது ஒரே ஒரு தான் அந்த மாங்காய் பிடிக்கிட்டேங்க உடுங்கிறது முக்கியம் இல்ல கைக்கு பொருள் இருந்துச்சா இடத்த விட்டு சீக்கிரம் காலி பண்ணிருங்க அதனால நானும் வேகமா ஓடுனுங்க ஓடும் போது காலி சிப்பா கீழே விழுந்துட்டேன் விழுந்தாலும் முக்கியம்ல இல்ல மறுபடியும் எடுத்து ஓடிட்டேன் எதுக்கிட்ட சம்மந்தம் இல்லாம ஆத்துக்கு நடுவுல பெரிய பெரிய கல்லா தூக்கி போறாங்க பாக்குறீங்க நம்ம மெதிர் மரத்த உடத்துல நிறைய பழம் பழுத்துருச்சுங்க ஒரு சில மரம் இப்பதான் பழுத்து வந்துருக்கு ஆனா ஒரு சில மரம் இப்பதாங்க பூவும் பித்துமா இருக்கு அதுக்கு தண்ணி தேவைப்படுது மார்க்கெட்லயும் தண்ணி வரலைங்க அதனால அணை எப்படி பாக்கலாம் போய் பாத்துக்கோங்க போய் பார்த்தா நம்ம வச்சிருந்த கல்லெல்லாம் போய் தண்ணியா லீக்கேஜ் ஆகி போயிட்டு இருக்கு இது இன்னைக்கு எப்படியாவது சரி ஆகணும் அப்படின்ட்டு நானும் கல்ல தூக்க ஆரம்பிச்சுங்க தண்ணிக்குள்ள இருக்கிறதுனால கல் நல்லா ஊறி போய் இன்னொரு பக்கம் வலுவறுப்பா இருக்குங்க தூக்கி போறதுக்கே கொஞ்சம் கஷ்டமா தான் இருந்துச்சு இந்த கல்லுகள்லாம் ஒரு காலத்துல நம்ம தூக்கி வச்சாதாங்க மழை அதிகமா பெய்யும் போது தண்ணில அடிச்சு வந்து கீழே விழுந்துருங்க அதனால எந்த அளவுக்கு பெரிய கல் தூக்கி வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு பெரிய கல்லாம் தூக்கி வைக்கணுங்க அதுக்கப்புறம் நானும் ஒரு பெரிய கல்ல தூக்கி பார்த்தேன் தூக்க முடியல அதை அப்படியே கீழே போட்டு கொஞ்சம் நார்மலான கல்லாவே தூக்கி தூக்கி போட ஆரம்பிச்சுங்க நானும் கல்லு போட்டு அடைக்க அடைக்க ஒரு பக்கமா தண்ணி மேலே ஏறி வர ஆரம்பிச்சிருச்சுங்க அதுக்கப்புறம் வாக்கியிலே கொஞ்சம் சீரமைப்பு பண்ண வேண்டியது இருந்துச்சு அதனால கொஞ்சம் தூரம் வாக்கியாலே நடந்து போய் இருக்க குப்பசத்தை எல்லாம் கொஞ்சம் கிளீமெண்ட் அப்படியே போயிட்டுங்க அதுக்கப்புறம் தண்ணி நிறையவே வாய்க்கால வந்துருச்சுங்க முதல்ல பாத்தீங்கன்னா பனகாவோட பின் பகுதி வெட்டிக்கணும் இந்த மாதிரி சீவிட்டு அப்புறம் மேல வந்து லைட்டா அப்படி சீவிடணும் எப்படி எடுக்கிறாங்க பாருங்க தவறுங்க இதுதான் வந்து எடுக்கிறதுக்கான ஈஸியானோம் இங்க பாருங்க எவ்வளவு ஈஸியா சூப்பர் டெக்னிக்கா வந்துருச்சு பாருங்க இந்த மாதிரி ஷேர் பண்ணுங்க நுங்கு எடுக்கிறது ஈஸியா இருக்கும் நவூமதி திருவிழா வச்சு கிட்டத்தட்ட நாலஞ்சு வருஷம் ஆச்சுங்க இந்த வருஷம் தான் வைக்கிறாங்க அதனால நண்பர்களோடு சேர்ந்துட்டு முந்தின நாளே போயிட்டோம் இந்த கோயிலோட ஸ்பெஷல் என்ன பூக்குழிதாங்க இதை பாக்குறதுக்கு சுத்து வட்டாரத்தில் இருக்க மக்கள்லாம் கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான பேர் கலந்துக்குவாங்க இந்த ஆழ அடுத்த நாள் பாத்தீங்கன்னா அவ்வளோ கூட்டமா இருக்கும் ஒரு பக்கம் பூக்குழிக்கு தேவையான குழி தோண்டிட்டு இருந்தாங்க மற்றொரு பக்கம் படம் ஓட்டுனால நிறைய மக்கள் உட்காந்தாங்க நாங்க போயிட்டு அடுத்த நாள் வந்து பார்த்தோம் அடுத்த நாள் வந்து பாத்தோம் அவ்வளவு கூட்டமா இருந்துச்சுங்க ஆழ சரி கீழேயும் சரி எப்படியும் கீழே இருந்து பாக்குறதுக்கு இடம் கிடைக்காது அதனால மரத்திலே ஒரு பக்கம் தொத்திட்டு ஏறிட்டுங்க அங்க இருந்து பாக்குறதுக்கும் அந்த அளவுக்கு தெரியலங்க ஏதோ ஓரளவுக்கு தாங்க தெரிஞ்சுச்சு இந்த பூமதியை பாக்குறதுக்கு கீழே ரெண்டு பேரும் ஏற தெரியாதவங்களும் கஷ்டப்பட்டு ஏறிட்டு இருந்தாங்க நாம ஏறின கொஞ்ச நேரத்திலேயே சாமியை தூக்கிட்டு வந்துட்டு ஒவ்வொருத்தரும் பூக்குழி இறங்கிட்டு இருந்தாங்க இதை பாக்குறதுக்குமே அவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சுங்க ஏன்னா கிட்டத்தட்ட பத்து பன்னெண்டு தடவை இந்த திருவிழா பாத்துருக்கேன் இந்த தடவை தாங்க இவ்வளவு தூரம் பாத்திருக்கேன் பூமி தி திருவிழாவெல்லாம் பாத்துட்டு அன்னதான போட்டாங்க அதெல்லாம் சாப்பிட்டு அப்படியே மறுபடியும் வீட்டுக்கு கிளம்பிட்டோங்க திருவிழா போயிட்டு வந்துட்டு இருந்தோம் வரும்போது எனக்கு ஒரு அதிர்ச்சி எங்க என்ன பாருக்கு வந்து தண்ணி வருது அதை மக்கள் எல்லாம் போற வர மக்கள் எல்லாம் குடிக்கிறான்னு தொட்டி கட்டி பை போட்டு இருக்காங்க எனக்கு ஒரே அதிர்ச்சியமா போச்சுங்க வர நல்லா பண்ணிருக்காங்க இந்த இடம் எங்க இருக்கு நீங்க வந்தீங்கன்னா பாருங்க நல்லா இருக்கு இந்த இடத்த பாருங்க இப்ப இருக்கு